ஆ சொல்லுங்க மேடம்.
சக்திவேல் வணக்கம், நான் Kalaignar TV லேருந்து பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்க மேடம்.
நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்க சக்திவேல்?
நான் பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் மேடம்.
சக்திவேல், உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்காமே சொன்னாங்க, உங்களுக்கு ஆம்பளை புள்ள பிறந்திருக்குன்னு
இல்ல மேடம். யார் மேடம்?
உங்கள் வைஃப் சொன்னாங்க. முதல் ஒய்ஃபு.
இல்ல மேடம். அவங்களுக்கும் எனக்கும் டைவர்ஸ் கேஸ் நடந்துட்டு இருக்கு கோர்ட்ல.
டைவர்ஸ் கேஸ் தானே நான் நடந்துட்டு இருக்கு தம்பி, டைவர்ஸ் ஆகலைல்ல?
டைவர்ஸ் ஆகல.
ஆ, உங்களுக்கு நாலு பொம்பளை பசங்க இருக்குல்ல ஏற்கனவே, இப்போ ஆம்பளை பையன் பிறந்திருக்கா?
ஆமா மேடம். ஆமா மேடம்.
ஆ, இது முறையான விஷயமா? இது நீங்கள் முறையாக கல்யாணம் பண்ணதா?
இல்ல மேடம். நாங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு பிரிஞ்சுட்டோம் மேடம். பிரிஞ்சு தான் வந்து நான் தனியா வந்துட்டு இருக்கேன்.
சரிங்க, நீங்கள் டிவோர்ஸ் வாங்காமல் எப்படிங்க இன்னொரு கல்யாணம் பண்ணுவீங்க?
நாங்க வந்து ஊர்ல பஞ்சாயத்துல எல்லாமே பேசி முடிச்சாச்சு மேடம்.
இல்லைங்க, ஊரில் பஞ்சாயத்து பண்ணாலும் போலீஸ் ஸ்டேஷனில் போய் எழுதி வாங்கினாலும் கோர்ட்டில் நீங்கள் டிவோர்ஸ் பேப்பர் வாங்கணும்ல, அது வாங்காமல் எப்படிங்க கல்யாணம் பண்ணுவீங்க? சட்டப்படி அது குற்றம்ல. இந்த காலத்துலேயும் பொம் ஆம்பளை புள்ள வேணுங்கிறதுக்காக பொண்டாட்டியை கொடுமைப்படுத்துறதெல்லாம் சரியான விஷயமா?
நான் எந்த ஒரு கொடுமையும் படுத்தலாம் இல்ல மேடம்.
மனசாட்சி இல்லையா சக்திவேல்? இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பொண்ணு வந்து ஒரு வீட்டுக்குள்ள இருக்கா, உங்க மனைவி, உங்களுக்கு ஒரு உரிமை இருக்குங்கிறதுனால தானே நீங்க இவ்வளோ கொடுமைப்படுத்திருக்கீங்க. அவ சொல்றது விஷயங்கள் எல்லாம் காதுல கேட்க முடியல, அவ்வளோ கோவம் வருது.
இல்ல நான் எந்த ஒரு கொடுமையும் பண்ணல மேடம். மாசம் மாசம் அவங்களுக்கு வந்து அந்த கோர்ட்டு மூலியமா பேசி பணம் கொடுத்துட்டு இருக்கேன். ஸ்கூல் ஃபீஸ் கட்டிட்டு இருக்கேன். அவங்கள வந்து நான் தெருவுல விடல மேடம். நான் தான் வந்து தெருவுல நிக்கிறேன்.
நீங்க அடிச்சு நீங்க அவங்கள நீங்க அவங்கள அடிச்சிருக்கீங்களா சக்திவேல்?
ரைட்டுங்களா? ஒரு பத்து சதுர இல்ல ஒரு நிமிஷம். ஒரு நான் வீடுக்கு மேடம் கணவன் மனைவிக்குள்ள எல்லா பிரச்சனையும் வர்றது உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்ல. ரைட்டுங்களா? அது ஒரு சண்டை வரும்.
அடிக்கிறதெல்லாம் கணவன் மனைவி அடிக்கிறதெல்லாம் கணவன் மனைவி பிரச்சனை கிடையாது சக்திவேல். அடிக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. நீங்க படிச்சவர் தானே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் இது.
Okay madam.
அப்புறம் அடுத்த விஷயம், இந்த பொம்பளை புள்ளைய திரும்பி பார்க்க மாட்டேன், பொம்பளை புள்ள இருந்தா எனக்கு ஆம்பளை புள்ள வேணும்னு சொல்லிட்டு நாலு புள்ள பெத்துக்கிறது, ரெண்டு அபார்ஷன் பண்ண வச்சிருக்கீங்க. ஒன்னு அஞ்சரை மாசத்துல, ஒன்னு ஏழு மாசத்துல. அது அபார்ஷன் கிடையாது, that's a murder, கொலை. கொலை வழக்கு தொ துவக்கணும் உங்க மேல. நீங்க ரெண்டு அபார்ஷன் ஏழு மாசத்துலயும் அஞ்சரை மாசத்துலயும் பண்ண வச்சிருக்கீங்க.
மேடம் மேடம் நான் எல்லாம் விருப்பப்பட்டு எதுவுமே பண்ணல. அவங்க தான் பண்ணிக்கிட்டாங்க. ரைட்டுங்களா? நான் அந்த குழந்தைய பெத்துக்கலான்னு எவ்வளவு ஃபோர்ஸ் பண்ணேன். ரைட்டுங்களா? அவங்க வந்து கேட்காம வந்து அவங்க தான் போய் பண்ணிக்கிட்டாங்க.
நீங்க ஜாதகம் பார்த்து அது பொம்பளை பிள்ளைன்னு தெரிஞ்ச உடனே நீங்க அபார்ஷன் பண்ண வச்சிருக்கீங்க. அவங்க அதுதான் சொல்றாங்க. இப்ப யார நம்புறது?
மேடம் வந்து அவங்க வந்து சொல்றாங்கன்னா, அவங்க என் மேல பழி சொல்றாங்க ஆயிரம் விஷயம் சொல்லுவாங்க மேடம்.
சரிங்க, நீங்க படிச்சவர் தானே, ரெண்டாவது பொம்பளை புள்ள பிறந்ததுக்கு அப்புறம் ஏன் குடும்ப கட்டுப்பாடு பண்ணல?
மேடம் இது என்னோட பர்சனல் மேடம். வந்து நாங்க குழந்தை பெத்துக்கிறது எத்தனை குழந்தை அது
பர்சனல் எல்லாம் கிடையாது, இது நாட்டோட பிரச்சனைங்க, உங்க பர்சனல் கிடையாது, இது நாட்டோட பிரச்சனை. This is not your personal problem. Sorry, personal problem personal problem புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இருக்கிறதுன்னு நாட்டை பட்டினில கிடக்கிறது குழந்தைங்க ஒவ்வொரு இடத்துல இந்த மாதிரி பண்ணிட்டு. ஆம்பளை
இல்ல மேடம் அது மாதிரி எல்லாம் இல்ல மேடம். அது மாதிரி வந்து பண்ணி கிடந்தா பசங்களை விட்டுருந்தாலும் மேடம் இருக்கேன். நான் அது மாதிரி எதுவுமே பண்ணலையே.
அஞ்சு பிள்ளைங்க அஞ்சு பிள்ளைங்களை இங்க பெத்து வச்சிருக்கீங்க, எப்படி இது?